இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மீனா செந்தில பார்த்து நேற்று தான் வீட்டுக்கு வந்தோம், அதுக்குள்ளே இந்த டிவி சோஃபா எல்லாம் வந்து தேவையான்னு சொல்லி கேட்கிறார். மேலும் இப்படியெல்லாம் செலவு பண்ணாமல் எப்படி வந்து லோனை வந்து கட்ட போகிறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு செந்தில் நான் கண்டிப்பாக கட்டிடுவேன்னு சொல்கிறார். பிறகு மீனா எனக்கு வந்து அந்த நம்பிக்கை கொஞ்சம் கூட இல்லைன்னு சொல்கிறார். அதனை அடுத்து ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. மறுபக்கம் கோமதி அம்மாவோட பிறந்த நாளுக்கு போவோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிறார். பிறகு கோமதி பாண்டியன் கிட்ட இதை பற்றி வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார். அப்படியே கோமதி தனக்கும் வந்து பிறந்த நாளுக்கு போகணும் என்ற ஆசையா இருக்குன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாண்டியன் நீ ஆசைப்படுறதெல்லாம் சரி, அதுக்கு ஒன்று அண்ணன் வந்து சம்மதிக்கணுமேனு சொல்கிறார். பிறகு கோமதி அம்மாவோட ஆசையை நிறைவேற்ற ரெண்டு பேரும் வந்து போயிட்டு வருவோமான்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட பாண்டியன் போறதிற்கு சம்மதிக்கிறார். அதனை தொடர்ந்து சரவணன் பழனியோட கதைச்சு கொண்டிருக்கிறத பார்த்த மயில் டைம் ஆச்சு இன்னும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி கோவப்படுகிறார். பிறகு சுகன்யா வந்து சரவணனை போய் தூங்க சொல்கிறார். இதனை அடுத்த மயில் சரவணனை பார்த்து நீங்க எதுக்காக என்னை வந்து கல்யாணம் செய்தீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சரவணன் இதைத்தான் வந்து நானே யோசிச்சு கொண்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.